2.0.
சேவல் கலையை நேசிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சேவல்களுக்கு அப்படி இல்லைன்னா நம்ம மேய்ச்சல் முறையில் வளர்க்குற கோழிகளுக்கு தீவன தொட்டி எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படியெல்லாம் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கம்மியான செலவில் தீவன தொட்டி நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் சொல்கிறேன், பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நாம் இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பு அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பாத்திரத்தில் கோழிகளுக்கு இரைகளோ அப்படி இல்லைன்னா தண்ணியோ வைக்கிறத நம்ம வாடிக்கையாக வச்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி நம்ம பாதுகாப்பாக கொடுக்குற தண்ணியோ இல்லை உணவோ வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து டவுட்டு தான். ஏறி மிதித்து அதை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நிறைய உணவு வந்து வேஸ்ட் ஆகும். நோய் மேலாண்மை காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீவனத்தில் ஏதாவது மருந்து கலக்கி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா கோழிகளுக்கு வைக்கிற தண்ணியில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மருந்து கலக்கி வைக்கலாம். அப்படி இருக்கிறப்போ அதில் வந்து இவங்க தட்டி விட்டு நிறைய வேஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேய்ச்சல் முறையில் கோழி வளர்க்குறவங்க காமனாகவே பண்ணுற ரெண்டே விஷயம் என்னென்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தீனியை வந்து இறச்சி விடுவாங்க, அப்படியே வெளியில் நல்லா பொறுக்கி சாப்பிட்ற மாதிரி. ரெண்டாவது தண்ணியே வைக்க மாட்டாங்க, எங்கேயாவது அது தண்ணி தேங்கி நின்னா போய் குடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு கோழி எவ்வளவு தீவனம் எடுக்குதோ அந்த மாதிரி 2 மடங்கு அளவு வந்து பார்த்திங்கன்னா அது தண்ணி எடுத்துக்கும். ஜீரணம், அம்மை, கழிச்சல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் ஆக்டிவாக இல்லாமல் சோர்வாக இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே முதல் காரணம், முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பத்தாமல் போகிறது தான். கோழிகளுடைய உடல் எடையில் 60-70% வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தண்ணி தான். எந்த அளவு செலவு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவு செலவு கம்மி பண்ணி எவ்வளவு சிக்கனமாக நம்ம வீட்டை சுற்றி எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த தொட்டிகள் செய்ய முடியுமோ அந்த மாதிரி நாம் செய்யலாம். வாங்க, ஆஸ் யூசியல் வழக்கமான சிமெண்ட் தொட்டி தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான மணல், ஜல்லி, சிமெண்ட்டு எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கலாம். மணலை பொறுத்தவரையிலும் பிரச்சனை இல்லைங்க. இதுதான் நம்ம வீட்டுக்கு வர பாதை. இதில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் மணல் வந்து குவியலாக அப்படி அப்படியே சேர்ந்து நிற்கும். இதிலேருந்து நமக்கு வேணுங்கிற அளவு மணல் கலெக்ட் பண்ணிக்கலாம். கோழி வளர்ப்பில் லாபம் வரணும் அப்படின்னா வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியாக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் நம்மளே ரெடி பண்ணிக்கணும். நம்ம வந்து ஒன்று ஒன்றுத்தையுமே காசு போட்டு வாங்கிட்டு இருந்தோம்னா அது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லாஸுக்கு தான் கொண்டு போய் விடும். சரியே, இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு ஓரத்தில் சிப்ஸு கொஞ்சம் கிடந்தது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேணுங்கிற அளவு எடுத்துக்கலாம். மொத்தமாக பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குஞ்சும் வளர்ப்பாங்க, பெரிய கோழியும் வளர்ப்பாங்க. அப்போ பெரிய கோழிகள் இடுற எச்சத்துல இருந்து சின்ன கோழிகள் களைச்சி பொறுக்கிறப்ப அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நோய்கள் வந்துடும்.
ஸோ குஞ்சுகளுக்கு தர வேண்டிய தீவனத்தை பாதுகாப்பான முறையில் தர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நாம் நம்ம வீட்டிலேயே ஆல்ரெடி பயன்படுத்திகிட்டு இருக்கிற ஏதோ சில பொருட்களெல்லாம் வந்து நாம் இதுக்கு வந்து வார்ப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது எந்த மாதிரி பொருளாக வேணாலும் இருக்கலாம். பழைய எண்ணெய் சட்டி, ஸ்வீட் வாங்கினா வர டப்பா, அதுக்கப்புறம் அஞ்சரை பொட்டிக்குள்ளே வர பாக்ஸு, இந்த மாதிரி நமக்கு என்ன கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி காங்கிரீட் செவுத்துல பிடிக்காம வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற பலவைங்க 2-3 எடுத்து நம்ம சைடில் வச்சுக்கிட்டோம். அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. இதே மாதிரி காங்கிரீட் கீழே தரையில் பிடிக்காம இருக்க கீழே வந்து ஒரு நல்ல பெரிய சாக்காக போட்டுக்கலாம். ஏதோ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பிஞ்சு போன சாக்கு மொத்தத்தில் கீழே பிடிக்காத மாதிரி இருக்கணும், அதான் கான்செப்ட்டு. ஏதோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ அதை வச்சு சிம்பிளாக ஐடியா பண்ணிங்க. என்கிட்ட இந்த வார்ப்புலாம் எதுவுமே இல்லை அப்படின்னா செங்கலை வச்சு கூட வார்ப்பு உருவாக்கலாம். நான் அந்த மெத்தடும் உள்ளே சொல்லியிருக்கேன். வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே போகலாம். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நாம் கலவையை ரெடி பண்ணிட வேண்டியதான். சிமெண்ட் இதுக்காக நான் ஒரு 8 கிலோ வாங்கினேன். ஒரு கிலோ 10 ரூபா. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா சிமெண்ட்டுக்கு மட்டுமே செலவாச்சு. ஏதோ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பாண்டோ ஒரு சட்டியோ வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலவை கலக்கிக்கலாம். இந்த கலவைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜல்லி ஒரு 10 கரண்டி, மணல் ஒரு 10 கரண்டி, சிமெண்ட் ஒரு 7 கரண்டி எடுத்திருக்கேன். கலவை கலக்கிட்டுருக்கேன்ல, அதே கரண்டியில் தான் எடுத்தேன். நல்ல பதத்தில் கலவையை கலக்கி எடுத்துங்க. கலவை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு தயிர் சாதம் மாதிரி நல்ல பதத்தில் இருக்கணும். இதுக்கப்புறம் நாம் அந்த கலவையை எடுத்து நம்ம பண்ணி வச்சுருக்கிற வார்ப்பில் போட வேண்டியதான். பக்கத்தில் பாருங்கள், ஒரு செங்கலுக்கு கவர் சுற்றி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து அந்த கலவை வந்து அந்த செங்கலோடு சேர்த்து பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே இந்த மாதிரி வார்ப்பு ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கட்டமாக வேணும்னா கட்டமாக போட்டிருக்கேன், இல்லை வட்டமாக வேணும்னா வட்டமாக போட்டுக்கலாம், இல்லை செவ்வகமாக வேணும்னா செவ்வகமாக போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு ஐடியா பண்ணி சிம்பிளாக நாமளே போட்டுக்கிறது தான் இதில் கான்செப்ட்டு. அதே மாதிரி கலவா போட்டு நல்லா குத்தி விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கேப் விடாமல் எல்லா இடமுமே கலவை இறங்கும். கலவை போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன மெத்தடில் வார்ப்பு ரெடி பண்ணுறோமோ அந்த மெத்தடில் வந்து நம்ம சட்டியோ இல்லை வேறு ஏதாவது வச்சோ நம்ம வந்து சுற்றி கலவை போட்டு காம்பேக்ட் பண்ண வேண்டியதான். இந்த சட்டி வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதனால் இதுக்குள்ளே வெயிட்டுக்காக நான் மணல் ஆட் பண்ணல. இல்லைனா வந்து நம்ம உள்ளே வந்து மணல் ஆட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம சுற்றி கலவை போடுறப்ப ஆடாமல் இருக்கும். இந்த சட்டி வச்சு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் இருக்கிற கோழிங்களுக்கு நீங்கள் தீவனம் தண்ணி எது வேணாலும் ஊற்றி வச்சுக்கலாம்னா, இப்போ பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தீவன தொட்டி மாதிரி ஒரு கட்டுத்தரையில் இருக்கிற சேவலுக்கு, இல்லை வந்து நம்ம ஒரு பெட்டை வந்து கொழுப்படைச்சிக்கிச்சு அதெல்லாம் ரெடி பண்ணுறோம்ல, அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். கலவை போட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கிற அந்த வார்ப்பை எடுத்துருங்க. அது சட்டியாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது கப்பு வைக்கிறீங்கன்னா அதை எடுத்துருங்க. மற்றபடி மீதி எல்லாமே அது காஞ்சதுக்கப்புறம் கூட எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் அந்த 10 நிமிஷத்தை தாண்டி எடுத்திங்கன்னா அது ரொம்ப ஹார்டாகிடும், வராது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிரேக் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கட்டுத்தர தொட்டி செய்கிறப்போ ஒரு விஷயத்த மனசில் வச்சுங்க. நீங்கள் வைக்கிற அந்த உள்ள பிடிமானம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 200 கிராம் ஃபுட்டையாவது அது வந்து உள்ளே வைக்கிற அளவு கெப்பாசிட்டி இருக்கணும். ரொம்ப சின்னதாகவும் செஞ்சிடக்கூடாது.
ஏன்னா நீங்கள் ஒரு 5 கிலோ சேவலை கட்டுத்தரையில் போடுறீங்கன்னா அதுக்கு ஒரு நாள் தீனி வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் வரும். இதிலையே நம்ம 2 டிவைடடாக பண்ணுறது எதுக்குன்னா, ஒரு இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம், ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீவனம் தரலாம். இதிலையே வட்டமாக இருக்கிறதுல தண்ணியிலையும் அந்த பிளாஸ்டிக் கப் மாதிரி இருக்கிறதுல தீவனமும் கொடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து நாளை பின்ன க்ளீன் பண்ணுறப்ப அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், அந்த எண்ணெய் சட்டி, ஸ்வீட் பாக்ஸு இதெல்லாம் வச்சு செஞ்சது அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நான் என்கிட்ட வேறு எதுவுமே இல்லை அப்படின்னா செங்கல் வச்சு செய்யலான்னு சொல்லியிருந்தேன்ல, ரெண்டாவதாக இருக்கிறத வந்து பாருங்கள், செங்கல் வச்சு அந்த வார்ப்பு போட்டிருக்கேன். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக நமக்கு வேணுங்கிற மாதிரி நம்மளே உருவாக்கிக்கலாம். இப்போ அந்த செங்கல் வச்சு உருவாக்குனதோடைய அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் என்னென்னா, நீங்கள் கலவை போட்டிங்கன்னா போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த செங்கலை எடுத்துடணும். இல்லைனா அந்த செங்கலும் சேர்ந்து பிடிச்சி அப்படியே காங்கிரீட் ஆகிடும். அவ்வளோதான். இதையெல்லாம் பிரித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 நாள் இப்படியே நம்ம காய வைக்க வேண்டிதான். 2 நாளுக்கு அப்புறம் எடுத்து நம்ம அடுத்த ப்ராசஸுக்கு கொண்டு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் அடுத்த டைப் மெத்தடு. நான் சொன்னதில் எந்த எக்யூப்மெண்ட்டுமே உங்கள்கிட்ட இல்லை, ஒரு பலகை கூட இல்லை, ஒரு எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மெத்தடு கரெக்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு செங்கல் மட்டும் இருந்தால் போதும். சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு குழி ஒன்று தோண்டிங்க. குழி கொஞ்சம் ஆழமாக தோண்டிங்க. குழியுடைய அடி சமதள பரப்பில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் ஈவனாக சமப்படுத்திங்க. நல்லா சமப்படுத்திட்டு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்கல் வச்சு ஃபுல்லாக மண் வச்சு மூடிடுங்க. மண் வச்சு மூடிட்டு அதை சுற்றி ஃபுல்லுமே தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் அதை அப்படியே ஃபுல்லாக காய விட்டுருங்க. சுற்றி முடிஞ்சால் குத்தி விடுங்க, நல்லா வந்து ஃபுல்லாக எல்லாம் கம்பேக்ட் ஆகிற மாதிரி. ஒரு 2-3 மணி நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா காஞ்சிரும். அப்போ வந்து அதனுடைய மேற்பகுதியை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே புதைச்சி வச்சோம்ல அந்த செங்கலை அலேக்காக எடுக்கணும். செங்கலை அழகாக வெளில எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான வார்ப்பு கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த எக்யூப்மெண்ட்டுமே தேவையில்ல, வெறும் ஒரே ஒரு செங்கல் மட்டும் இருந்தால் போதும். இதுக்கப்புறம் அடுத்த கட்ட ப்ராசஸ்ஸு, வீட்டை சுற்றி இருக்கிற தேங்காய் தொட்டியெல்லாம் பொறுக்கிங்க. இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல தொட்டியாக செலெக்ஷன் பண்ணி எடுத்துங்க. ஒரு 200 கிராம் அந்த தேங்காய் தொட்டியினுடைய கெப்பாசிட்டி பிடிக்கிற அளவு பார்த்துங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த இதில் அழகாக கொஞ்சம் மணல் போட்டுக்கிறோம். ஏன்னா காங்கிரீட்டு நம்ம இது மேலே போட போகிறதுனால மணல் போட்டுட்டு தேங்காய் தொட்டியை வந்து சுற்றி கேப் இருக்கிற மாதிரி அழகாக வந்து நம்ம இது மேலே கமுத்தி வச்சிட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து சின்ன வயசில் இந்த மணலில் தேங்காய் தொட்டியை வச்சு முட்டை செஞ்சு விளையாடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கான்செப்டு தான். இதில் என்னென்னா தொட்டியை ஒரு பக்கமாக வச்சிடாமல் நான் இதில் காமிச்சிருக்கிற மாதிரி சுற்றி கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி வைக்கணும். அவ்வளோதான், நம்மளுடைய ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சுது. இது மேலே வந்து இப்போ நம்ம காங்கிரீட் அப்ளை பண்ணால் நமக்கு வந்து அது காஞ்சதுக்கப்புறம் ஒரு சூப்பரான தீவன தொட்டி தயாராகிடும். காங்கிரீட் அப்ளை பண்ணுறப்ப ஏனாதானோன்னு அப்ளை பண்ணாமல் ஒரு கேப் விடாமல் சுற்றி நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணுங்கள்.
அதே மாதிரி அப்ளை பண்ணி முடித்த உடனே நல்லா அதை சுற்றி ஒரு சின்ன கம்பி மாதிரி வச்சு குத்தி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் காங்கிரீட் இறங்கும். நம்ம பண்ணை முறையில் வளர்க்குற கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நோய் இருக்கும், அது அங்கங்கே எச்சமிட்டிருக்கும். நம்ம அது மேலேயே தீவனம் போடுவோம். அதை போய் இந்த குஞ்சுகள் பொறுக்கி சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நோய் அட்டாக் ஆகி டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காமனாக ஒரு ஃபார்ம் செட்டப்பில் வச்சுருந்தா கோழிங்களுக்கு டீவார்மிங் பண்ணுவோம். அந்த மாதிரி டீவார்மிங் பண்ணுறப்ப அந்த குடல் புழுக்கள் அதில் இருக்கிற முட்டைகள்லாம் வெளில வரப்போ நாம் பரவலாக தீனி போடுறப்போ வந்து பார்த்திங்கன்னா அதையே திரும்பி கோழி குஞ்சுகளோ கோழிகளோ சாப்பிட்டுட்டு மறுபடியும் அது ரொட்டீன் ப்ராசஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 10 கோழி உள்ளே வளர்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னதில் பெருசாக எந்த பாதிப்புமே இருக்காது. அதை தாண்டி வளர்க்குற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கோழிகளுக்கு சத்து குறைபாடு ஏற்படுறப்போ நம்ம வந்து இந்த தண்ணி தொட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிவர் டானிக் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது தாது உப்பு கலவைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணை முறையில் வளர்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நாம் இதை பண்ணியும் ஒரு 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ நாம் அந்த தேங்காய் தொட்டி வச்ச செஞ்ச தீவன தொட்டி அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நாம் மண்ணுக்குள்ளே வச்சு பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் அந்தளவு இருக்காது. ஆனால் வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதுக்குள்ளே நீங்கள் தீவனம் போட்டு வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சாலும் கண்டிப்பாக லீக் ஆகாது. மற்றபடி பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் இல்லாத மாதிரி இருக்கும். அவ்வளோதான், ஒட்டுமொத்த வேலையுமே முடிஞ்சுது. நாம் செஞ்ச தொட்டி எல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் எல்லாத்துலேயுமே நம்ம ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஒரு 2 நாளைக்கு. 2 நாளைக்கு நல்லா க்யூரிங் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம நார்மலாக எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக நாம் ஒட்டு மொத்தமாக செஞ்ச செலவு வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு வாங்கினா அந்த 80 ரூபா மட்டும்தான். நீங்கள் கடையில் போய் ஒரு தீவன தொட்டி வாங்கினீங்கன்னா ஒரு தொட்டியே அதுவும் சின்ன சைஸே 80 ரூபா சொல்லுவாங்க. இது நமக்கு வேணுங்கிற சைஸில் வேணுங்கிற ஷேப்பில் எந்த உருவத்தில் வேணாலும் நம்மளால் செஞ்சுக்க முடியும். நாம் காங்கிரீட்டில் இவ்வளோ கடினமாக செஞ்சு வைக்கிறதுனால சேவல் இது மேலேயே ஏறி நின்னாலும் இரையும் தண்ணீரும் வீணாகிறதுக்கோ இல்லை கீழே சிந்தறதுக்கோ துளி கூட வாய்ப்பில்லை. பண்ணையில் நோய் பரவுது அப்படின்னாவே அது குஞ்சுக்கிட்ட இருந்து மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு குஞ்சு காட்டாகவும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கிற மற்ற கோழி குஞ்சுகளுக்கு வரும், அப்படியே பெரிய கோழிகளுக்கு வரும், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஃபார்மே காலி ஆகிடும். நீங்கள் இந்த முறையில் கோழிகளுக்கும் கோழி குஞ்சுகளுக்கும் உணவளிக்கிறப்போ எச்சத்தின் மூலமாக பரவக்கூடிய நோய்களான சால்மோனல்லா, அரிசேனா, கிளப்போசில்லா அப்படின்னு நோய் பரவக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி பாக்டீரியா வந்து அப்படியே பரவாமல் நம்மளால் தடுத்துக்க முடியும். இதே மாதிரி நோய்வாய்ப்பட்ட கோழிகளுடைய எச்சத்தில் இருக்கிற அமோனியா, நைட்ரேட் இந்த மாதிரியான விஷயங்களால் நார்மலாக பரவக்கூடிய நோயான கோழி காலரா, வெள்ளை கழிச்சல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காம்போரா அப்படிங்கிற ஒரு நோய், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நாம் இந்த முறையில் தவிர்த்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கோழி வளர்ப்பில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கண்டிப்பாக வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.